Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த மார்ச் மாதத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலன் காத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த மார்ச் மாதம் முழுவதுமே தனுசு ராசி நேயர்கள் நீங்க எதிர்பார்க்காத ஒரு புதிய திருப்பம் உங்க வாழ்க்கையில நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது என்ன மாதிரி விஷயம் அப்படிங்கிறத தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்த்து பயனடைங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்க போதா அப்படின்ற தகவலை வாங்க பார்க்கலாம். அதே போல எந்த மாதிரி விஷயங்களில் தனுசு ராசி நேயர்கள் கவனமா இருக்கணும், என்ன மாதிரி மாற்றத்தால் உங்க வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக மாறப்போகுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு முதல்ல கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த மார்ச் மாதத்தில் என்ன மாதிரி ஒரு சூழல் அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கான கிரக நிலை பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன் மற்றும் புதன், ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு, களத்திரஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது என கிரக நிலை உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே போல கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 4ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் வக்ரம் ஆகிறார். மார்ச் 9ஆம் தேதி அன்று புதன் பகவான் வக்ரம் ஆகிறார். மார்ச் 14ஆம் தேதி அன்று சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக மார்ச் 18ஆம் தேதி அன்று வக்கர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா மார்ச் 30ஆம் தேதி அன்று புதன் பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். ஸோ கிரக மாற்றங்களும் இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூழலை கண்டிப்பா மாறலாம். அதே போல கிரக நிலைகளும் கிரக மாற்றத்துடைய இந்த சூழலால் தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்புடன் இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த மாதம் பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த காரியங்கள் மனதிற்கு உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய விதத்துல கண்டிப்பா நடந்து முடியலாம். அதாவது நீங்க என்ன விஷயத்த உங்க வாழ்க்கையில எதிர்பார்த்து இதுவரை காத்திருந்தீங்களோ அந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா நடக்கலாம். கடன் சுமை அதே போல உங்களுக்கு குறையலாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அகலலாம். எதையும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். இந்த மாதிரி நீங்க யோசித்து செய்யறதுனால கண்டிப்பா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல ஒரு லாபத்தை, நல்ல ஒரு பலனை உங்களுக்கு பெற்று தரலாம். யாருக்காவது உத்தரவாதம் தரும் பொழுது கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க.
யாருக்கும் எந்த வாக்குறுதியும் உத்தரவாதமும் நீங்க கொடுக்காமல் இருப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அப்படி ஏதாவது வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்றுவதற்காக நீங்க அதிக பிரச்சனைகளையும் அதே போல அதிக சிக்கலையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும். சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபட வேண்டிய ஒரு சூழலும் இதனால உங்களுக்கு ஏற்படும். தொழில் வியாபாரத்தை பார்க்கும் பொழுது தனுசு ராசினியர்களுக்கு கடினமான முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்த லாபங்கள் உங்களுக்கு வந்து சேரலாம். இதனால உங்களுக்கு போட்டிகள் கூட குறையலாம். புதிய வாடிக்கையாளர்களால் திருப்திகள் ஏற்படும். கடன் தொல்லைகள் உங்களுக்கு குறையலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பதவிகள் கிடைப்பதற்கு தாமதமான ஒரு காலத்தை எடுத்துக்கொள்ளும். புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கலாம். அதாவது இந்த நேரத்தில், அதாவது இந்த மார்ச் மாதத்தில் வேலைகள் உங்களுடைய தேடி வரக்கூடிய ஒரு நேரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மார்ச் மாதத்தில் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆலோசனை பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிறந்த முன்னேற்றத்திற்கு கண்டிப்பா உதவலாம். எதிர்பாராமல் ஏற்படும் குடும்ப செலவை சமாளிக்க தேவையான பண உதவியும் உங்களுக்கு கிடைக்கலாம். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு தேவையான வசதிகள் தனுசு ராசி நேயர்களுக்கு ஏற்படும். நண்பர்கள், உறவினர்கள் மூலம் தேவையான உதவிகளும் கண்டிப்பா கிடைக்கலாம். தனுசு ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனம் உங்களுக்கு அவசியம். எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது பெண்மணிகளுக்கு நல்ல விதமான ஒரு பலனை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி உங்களுக்கு குழப்பமான ஒரு யோசனை இருந்தால் கண்டிப்பா உங்களுக்கு பிடித்தவர்களிடமோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களிடமோ இந்த மாதிரி யோசனைகளை நீங்க கேட்கலாம். கலைத்துறையை சேர்ந்த தனுசு ராசினியர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதுமே உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பீர்கள். புதிய பதவி அல்லது பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த மாதிரி பதவி பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கும் போது சாதகமாக நீங்க பயன்படுத்தி முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். தனுசு ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இந்த மார்ச் 31க்குள் பார்க்கும் பொழுது மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலனை நீங்க பெறுவீர்கள். பயணம் செல்லக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்கலாம். பெரியவர்களின் சந்திப்பு உங்களுடைய மனதிற்கு ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு தெளிவையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். உடன் இருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுவது உங்களுக்கு நல்லது. ரகசியங்களை கையாளுவதில் பார்த்தீங்கன்னா அதீத கவனம் தனுசு ராசினியர்களுக்கு அவசியம். உங்களுக்கு என்ன ஒரு ரகசியத்தை நீங்க மனதில் வைத்திருக்கீங்களோ அந்த ரகசியத்தை மற்றவர்களிடம் நீங்க சொல்லாம இருந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல விதமான ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம்.
தனுசு ராசியில இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு கல்வியில் வெற்றி பெற ஆசிரியர்களுடைய ஆலோசனை கேட்டு பயன்பெறுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். இதனால மாணவர்களுடைய முயற்சிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா வெற்றியில போய் முடிவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு மாணவ மணிகள் சிறந்து செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பான பலனும் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உடல் நிலையானது சற்று சோர்வுடன் இருந்தாலும் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடனே செயல்படக்கூடிய ஒரு உதவி உங்களுக்கு ஏற்படும். அதாவது இந்த மாதிரி என்னதான் உங்களுக்கு உடல் ரீதியா தொந்தரவு, உடல் ரீதியா பிரச்சனை இருந்தாலும் எந்த விஷயத்தை எடுத்தாலும் தனுசு ராசி நேயர்கள் மிகுந்த உற்சாகத்தோடு அந்த வேலையை செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் சுபிட்சமான நிலை ஏற்படும். பண வரவுகளும் தேவைக்கேற்றபடியே இருக்கலாம். உற்றார் உறவினர்களை சற்று அனுசரித்து போறதுனால தனுசு ராசினியர்களுக்கு எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. அடுத்ததாக தனுசு ராசியில பூரணம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின் வெற்றிகள் கிடைக்கலாம். பணிபுரியும் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பிறருடைய விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். பண வரவுகள் தேவைக்கேற்றபடி இருந்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகைகளை ஈடுபடுத்தாது இருப்பது உங்களுக்கு நல்லது. கொடுத்த கடன்களை திரும்ப பெறுவதில் சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். அடுத்ததாக தனுசு ராசியில உத்திராடம் 1ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா கமிஷன், ஏஜென்சி, கான்ட்ராக்ட் போன்ற துறைகளில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு சிறு சிறு விரயங்களையும் தேவைக்கேற்ற அலைச்சல்களையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் ஏற்படலாம். மக்களின் ஆதரவு எப்பொழுதும் உண்டு என்றாலும் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவது உங்களுக்கு நல்லது. உடன் இருப்பவர்களால் சில மன சஞ்சலங்கள் தோன்றி மறையலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்க கொஞ்சம் கவனமா இருப்பது உங்களுக்கு நல்ல விதமான ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தனுசு ராசியிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த மார்ச் மாதம் முழுவதுமே என்ன மாதிரி ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்போம். அதே போல தனுசு ராசி நேயர்கள் இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை இந்த காலகட்டம் செய்யலாம். இந்த மாதிரி பரிகாரத்தை செய்யறதுனால உங்களுக்கு என்ன நன்மை இதனால ஏற்படும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். திருவாசகம் படித்து வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரலாம். எப்போதெல்லாம் திருவாசகம் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினசரி காலையில உங்களால முடிந்த ஒரு அரை மணி நேரமாவது இல்லைன்னா ஒரு 10 நிமிடமாவது நீங்க திருவாசகம் படித்து வருவது உங்களுக்கு அதீத நன்மையை ஏற்படுத்தும். இதனால உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கூட கிடைக்கலாம். மனதில் பார்த்தீங்கன்னா புதுவிதமான ஒரு அமைதி இதனால ஏற்படும். ஸோ முடிந்த அளவுக்கு தனுசு ராசி நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை செய்து பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா திங்கள், வியாழன் மற்றும் வெள்ளி. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா 10 மற்றும் 11. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா 4, 5. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதுமே என்ன மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்போம். ஸோ கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.